நீலகிரி மாவட்ட அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் மீது நீதிமன்றம் மற்றும் பொதுவெளியில் தமிழக அரசு அவதூறு பரப்பி வருவதை கண்டித்தும், அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறியதால் உயர்கல்வித்துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் மற்றும் தமிழக அரசை கண்டித்தும் போராட்டம். உதகை அரசு கலைக்கல்லூரியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளர்கள் புறவாசல் வழியாக வந்தவர்கள் மற்றும் சிபாரிசு அடிப்படையில் வந்தவர்கள் என உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து நீதிமன்றம் மற்றும் பொது வெளியில் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். எனவே இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிலிருந்து தேர்தல் அறிக்கையில் பணியாளர்கள் சார்பாக சிறப்பு தேர்வு மூலம் பணி நிரந்தரம் செய்வதாக இரண்டாயிரத்தி பதினேழில் அறிவித்ததையும் சுட்டிக்காட்டி, இனிவரும் நாட்களில் துறை மற்றும் கல்லூரி சார்ந்த பணிகளான வகுப்பாசிரியர் போட்டிகள், விழாக்கள் உள்ளிட்ட அரசு சார்ந்த திட்டங்களான நான் முதல்வன், தமிழ் புதல்வன், மடிக்கணினி வழங்குதல் போன்ற பணிகளை பின்தொடர மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் யுஜிசி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் வழங்கவும், பிஎஃப் மற்றும் இஎஃப் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் வழங்க வேண்டியும், மகப்பேறு விடுப்பு வழங்க மற்றும் ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணிக்கொடை இருபத்தைந்து லட்சம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி கால வரையறையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதை தெரிவித்தனர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், க- தமிழக அரசே மன்னிப்பு கேள். உரையாளர் தர்மனா வந்திருக்காரு நம்மளை சப்போர்ட் பண்றதுக்கு. அண்ணா நிறைய தினமலைஜி ம- உள்ளிட்ட மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்து இந்த தேர்தல் அறிக்கையில நம்மளோட இதை வந்து இன்க்ளூட் பண்ண சொல்லி மோகன்ராஜ் தலைவர் வந்திருக்காரு. அவருக்கும் வந்து அந்த கோரிக்கை வைக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, வழங்கிடு, வழங்கிடு, பன்னிரண்டு மாதம் ஊதியம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, அமல்படுத்து, அமல்.